அன்பு உள்ளங்களுக்கு மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 13 ஏக்கரா தீராத தண்ணீர் வசதியோட ஒரு 13 ஏக்கரா ஒரு அழகான தென்னந்தோப்பு வந்திருக்குதுங்க. இந்த தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோடுங்க. அந்த மெயின் ரோட்லேருந்து கிழக்க ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு வந்திருக்கலாமுங்க. அருமையான தென்னந்தோப்புங்க. பாருங்க, இந்த வீடியோவில் தெரியுது, இதே தான் தென்னந்தோப்புங்க. இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா 10 ஏக்கரா காப்பு மரங்க, எல்லாமே நல்லா காப்புங்க மரம். 10 ஏக்கரா காப்பு மரம்ங்க. ஒரு 2.5 ஏக்கரா கன்று மரம்ங்க. பாருங்க, இளங்கன்று மரம்ங்க. அந்த வீடியோவில் தெரியுது பாருங்க, இதான் கன்று மரங்க. இது வந்து ஊரடி பூமியே வருங்க. ஊரடி பூமியாகவே உங்களுக்கு கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே வருங்க இந்த பூமி. இந்த பூமியில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று வந்துருங்க. தனி கிணறு ஒன்று வந்துருங்க. 20 HP free service வந்துருங்க. பிஏபி வாய்க்கத்தனி வாயுங்க. உங்களுக்கு 3 போருங்க. 3 போருமே சப்புங்க. தண்ணி உங்களுக்கு நிற்காமல் விழுந்துகிட்டே இருக்குங்க. இந்த பூமியோட ஜல மூலையிலேயே உங்களுக்கு கிணறு வந்துருங்க. இந்த பூமியை ஒட்டி ஜல மூலையில் பக்கத்தில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு பெரிய குளம் ஒன்று இருக்குதுங்க. இந்த தோப்பை சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க, வெறுங்காடுங்கிறதே இல்லைங்க. பாருங்க, நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியுங்க. இந்த பூமி சுற்றியுமே உங்களுக்கு தோப்பு தானுங்க. அருமையான தோப்புங்க. இந்த பூமி சுற்றியுமே ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்குறாங்க. நீங்கள் உள்ளே வந்தால் எந்த வேலையும் இல்லைங்க. உங்களுக்கு செத்தி ஃபென்சிங் போட்டு கேட்டு போட்டு நீட்டாக வச்சுருக்குறாங்க. இதான் இந்த 2 ஏக்கரா கன்று மரம்ங்க. இந்த கன்று மரம் பார்த்து பாருங்கன்னா ஒரு 2-2.5 ஏக்கரா வருங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லா காப்புக்கு வந்துருச்சுங்க. இந்த மரத்துக்கு பார்த்துட்டிங்க ஒரு 5 வருஷம் ஆச்சுங்க. பாருங்க, எல்லாம் பாலை வெடித்து உங்களுக்கு தேங்காயே பிடிச்சி வச்சுங்க. இந்த மரத்தெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா பாலை வெடித்து காயே பிடிச்சிருக்குதுங்க. இதில் பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று வந்துருங்க. இந்த 13 ஏக்கராக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று வந்துருங்க. சூப்பர் தென்னந்தோப்புங்க. உங்களுக்கு ஊரோடி பூமியாக வந்துருங்க. ஊரடி பூமியாக கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே உங்களுக்கு இந்த பூமி வந்துருங்க. அருமையான பூமிங்க. வாங்க கிணத்து பார்க்கல. இந்த பூமிக்கு இதானுங்க தனி கிணறு. இதில் உங்களுக்கு 3 போர் நிற்காம தண்ணி விழுந்துட்டே இருக்குங்க. இதாங்க தனி கிணறுங்க. இந்த பூமி சுற்றிலையுமே பார்த்துட்டிங்கன்னா ஃபென்சிங் போட்டுருக்குறாங்க. இதுக்கு முன்னாடி தார் ரோடு பேஸ் வருங்க. பின்னாடி உங்களுக்கு பூமிக்கு பின்னாடி ஒரு தார் ரோடு வருதுங்க. வாங்க அந்த தடத்தை பார்க்கலாமுங்க. பாருங்க, இதானுங்க இந்த பூமிக்கு இருக்கிற பின்னாடி தடமுங்க. இது வந்து பஞ்சாயத்து தடமுங்க. பாருங்க, பக்கத்துல எல்லாம் ஃபேக்ட்ரி ஆகிட்டு இருக்குது பாருங்க. இப்போ தான் எல்லாம் வாங்கி ஃபேக்ட்ரி பண்ணிகிட்டு இருக்காங்க.
இதுக்கு பக்கத்துலேயே நம்ம பூமி வந்துருங்க. பாருங்க, இதானுங்க தடம். இது பூமியோட ரெண்டாவது ஆளுங்க பின்னாடிங்க. இங்கேயே ஒரு கேட்டு வச்சுருக்குறாங்க. இப்படியே வேணாலும் நம்ம உள்ள வந்துக்கலாமுங்க. பாருங்க, இதான் நல்லா காப்பு மரம்ங்க, 10 ஏக்கராங்க. இந்த பூமியில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 20 HP free service வந்துடுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி வந்துடுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வந்துடுங்க. உங்களுக்கு ஊரடி பூமியாக வந்துருங்க. தார் ரோடு பேஸு உங்களுக்கு ஊரடி பூமியாகவே கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே உங்களுக்கு வந்துடுங்க. பாருங்க, இதே தான் பூமிங்க, அருமையான பூமிங்க. 3 போர் வந்துடுங்க. இதனுடைய ரேட் பார்த்துட்டிங்கன்னா ஏக்கரா 60 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது சொல்லும் விலை தானுங்க, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இந்த தோப்பு பிடிச்சதுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 770 869 20 20. அருமையான தோப்புங்க. உங்களுக்கு இந்த பூமியை சுற்றியுமே தென்னந்தோப்புங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்தால் நம்ம பூமிக்கே வந்துடலாமுங்க. பாருங்கள், இந்த பூமி பிடிச்சதுன்னா கால் பண்ணுங்கள். ஓனர்கிட்ட உட்காந்து அனுசரித்து பேசலாமுங்க. நேரில் வந்து பாருங்கள், ஒரு விசிட் பாருங்கள், பிடிச்சதுன்னா பேசலாமுங்க. நன்றி, வணக்கம்.